தேவனிடத்திலே திரும்ப வேண்டும். எப்படி திரும்ப வேண்டும்? நீதிமொழிகள் 28:13 சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுகிறான் என்று எழுதப்பட்டிருக்கு. பாருங்க, தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? இஸ்ரவேலே, நீ தேவனிடத்திலே திரும்பு. எப்படி திரும்புவது? ஒரு பாவ அறிக்கையோடு கூட. ஆண்டவர் இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆசீர்வாதத்துக்குரியவர்களாக நம்மை மாற்ற விரும்புகிறார். என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, நீ உன் பாவத்திலே நிலைத்திராதபடி தேவ சமூகத்திலே அவைகளை என்ன செய்ய? அறிக்கையிடு. நீங்க தானியேல் 9ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அங்கே 4வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே தானியேல் அங்கே ஜனங்களுக்காக பாவ அறிக்கையிடுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். 4வது வசனம் அப்படி சொல்லுகிறது, 20வது வசனம் அப்படி சொல்லுகிறது. பாவ அறிக்கையிடுகிற அனுபவங்கள். இன்றைக்கு தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? தேவ பிள்ளைகள் அதை என்ன செய்தாக வேண்டி இருக்கிறதா? அறிக்கையிடுகிற போது, ஆண்டவரே, எங்கள் குற்றங்களை, எங்கள் அக்கிரமங்களை, எங்கள் பாவங்களை, உமக்கு விரோதமான வாழ்வை இன்றைக்கு நீர் எங்களுக்கு மன்னியும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே சொல்ல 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 இங்கே ஆண்டவர் சொன்னார், இஸ்ரவேலே, நீ கர்த்தரிடத்திலே திரும்பு. திரும்புகிற போது எப்படி திரும்ப வேண்டுமா? வார்த்தைகளை கொண்டு திரும்பு. பாவ அறிக்கையிட்டு, கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். மத்தேயு 3:6 போடப்பட்டிருக்கிறது, தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் என்ன செய்தார்களா? அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரெண்டு விதமான காரியங்கள். பாவ அறிக்கையிடுகிறது மாத்திரமல்ல, தேவனுடைய பிரமாணங்களுக்கு உட்பட்டு வாழ்கிற வாழ்க்கை. தேவனுடைய பிரமாணங்கள், தேவன் கொடுத்திருக்கிற அந்த பிரமாணங்களுக்குள்ளாக கடந்து போகிற போது ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, ஒரு பெரிய ரட்சிப்பின் அனுபவம் உனக்கு வரும், அந்த மீட்பின் அனுபவம் வரும். தேவன் உன்னை அந்த மீட்பின் திட்டத்துக்குள்ளாக நடத்தி கொண்டு போவார். எப்பொழுது? அறிக்கையிட்டு. இங்கே வாசிக்கிறோம், ரோமர் 10:10 நீங்கள் வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, நீதியுண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். ஆண்டவர் சமூகத்தில் சொல்லணும், ரட்சிப்பு வேண்டுமா? தேவ சமூகத்தில் சொல்லணும். மீட்கப்பட வேண்டுமா? தேவ சமூகத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே, பாவியாகிய என்மேல் கிருபையா இரும். ஆண்டவரோடு கூட பேசுங்க. கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். பாருங்க, ஒரு ஒன்றுமில்லாத நிலைமையிலிருந்து ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நிலைமைக்கு எப்படி வர முடிகிறது? லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்கள். 11வது வசனத்திலிருந்து அந்த 24 வசனம் வரைக்கும் இருக்கிற அந்த வேத பகுதி. கெட்டுப்போன நிலைமையிலே ஒன்றுமில்லாதவனாக தகப்பனை விட்டு தூரம் போனதானே ஒரு இளைய குமாரனை குறித்து அந்த வேத பகுதி நம்மோடு கூட பேசுகிறது. இளைய குமாரன் தகப்பனிடத்தில் இருந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் எடுத்துக்கொண்டு ஓடுகிறான்.
ஓடுகிறவன் போய் என்ன செய்கிறானா? உலக பிரகாரமாக வாழுகிறான், பாவத்திலே உழறுகிறான், அவனுடைய எல்லா ஆசீர்வாதங்களை இழந்து போகிறான், பன்றி மேய்க்கிறதான வேலைகளை செய்கிறான், பன்றி தின்கிறதான தவிட்டை தின்கிறதுக்கு ஆசைப்படுகிறான். ஆனால் ஒன்றும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை வருகிற போது எல்லா வகையிலும் நெருக்கப்பட்டு இருக்கிறான், எல்லா வகையிலும் அடைப்பட்டு இருக்கிறான், ஒன்றுமில்லை என்கிறதான ஒரு நிலைமை வருகிற போது என் வேத வசனம் சொல்லுகிறது, அவன் அங்கே தேவ சமூகத்தில் சொல்லுகிறான், ஆண்டவரே, பரலோகத்துக்கு விரோதமாகவும் என் தகப்பனுக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்திருக்கிறேன் சொல்லுகிறான். தன்னை உணருகிற ஒரு இடம் அது. இளைய குமாரன் தன்னை உணருகிற இடம். சொல்லுகிறான், என் தகப்பனுடைய வீட்டிலே வேலைக்காரர்களுக்கு கூட பூர்த்தியான ஆகாரம் இருக்கிறது. எத்தனை மேன்மையான ஆசீர்வாதத்திற்கு என்னை தேவன் உண்டாக்கி வைத்திருந்தார், அதெல்லாம் இழந்துட்டு இன்னைக்கு தெருவில் நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி இளைய குமாரன் அங்கே என்ன செய்கிறதை பார்க்கிறோம். தன் பாவங்களை அறிக்கையிடுகிறதை பார்க்க முடியும். பேசுகிறான், என் அவனுடைய பாவங்களை சொல்லுகிறான். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்க வேண்டியவன், எப்படி கடந்து வந்துட்டேன், என்னெல்லாம் செய்துட்டேன், இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறேன். திரும்பவும் சொல்லுகிறான், நான் என் தகப்பனிடத்துக்கு திரும்ப போவேன். பிள்ளையா போலனா கூட பரவாயில்ல, அவர் என்னை பிள்ளையாய் சேர்த்து கொள்ளவில்லை ஆனாலும் பரவாயில்ல, அவர் வீட்டிலே அவருடைய வாசற்படியிலே எங்காகிலும் ஒரு மூலையிலே ஒரு வேலைக்காரனை போலவாவது நான் அவருடைய சமூகத்திலே இருப்பேன் என்று சொல்லி அவன் எழுகிற போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என் வேதம் சொல்லுகிறது, தன்னை தேடி வந்ததான தன்னுடைய குமாரனை ஓடி வந்து அணைத்து கொண்ட தகப்பனுடைய அன்பு. நீ பாவ அறிக்கை இடுகிற போது, தேவ சமூகத்திலே சொல்லுகிற போது, ஆண்டவரே இதுதான் நான், இதுதான் என் வாழ்க்கை, இதை விட்டு நான் வெளியே வர விரும்புகிறேன், எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுகிற போது, ஓசியா அப்படித்தான் சொல்லுகிறான், இஸ்ரவேலே நீ கர்த்தரிடத்திலே திரும்பு. எப்படி திரும்ப வேண்டுமா? உன் வாயின் வார்த்தைகளை கொண்டு அவரோடு கூட பேசு. அவருக்கு தெரியாத அவருக்கு தெரியும். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, நீ உன் அக்கிரமத்தை அறிக்கையிடு. கிறிஸ்துவை சார்ந்து வாழ்கிற அனுபவம், மனம் திரும்பி இப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளாக நாம் வருகிற போது எத்தனை விதமான ஆசீர்வாதங்க பாருங்க.